بسم الله الرحمن الرحيم اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم ان الحمد لله نعمده ونستينه ونستعفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فقد قال الله تعالى في القران العليم والفرقان المزيد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحده وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به وَالْأَرْحَامِ ان الله كان عليكم رقيبا غني عنكم الا مولي الله وين هلل يا اخواني புனிதமிக்க இந்த ஜும்மா தினத்திலே அல்லாஹுடைய அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம் இதேபோல நாளை மறுமை நாளிலே அல்லாஹுடைய சன்னிதானத்தில் நல்லதொரு சபையில் நாம் ஒன்று கூட வேண்டும் என்று அல்லாஹுடம் பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜுமா உரை ஆரம்பம் செய்கிறேன் அன்றுக்குரிய சகோதரர்களே சகோதரிகளே இறைவன் இந்த உலகத்திலே பல்வேறு ஜீவராசிகளை அல்லாஹ் படைத்திருக்கிறான் அப்படிப்பட்ட ஜீவராசிகளிலே மூன்று சாரார்களை அல்லாஹ் பிரித்து காட்டுகிறான் அதில் ஒரு சாரார் யார் என்று சொன்னால் லாயக் சூழ்நாக மா அமருகும் அல்லாஹுடைய கட்டளைகளுக்கு அவர்கள் மாறு செய்ய மாட்டார்கள் அவர்கள் வானவர்கள் ஒரு படைப்பு இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாஹ் இட்ட கட்டளை நிறைவேற்றுவார்கள் அந்த கட்டளைக்கு எந்த ஒரு மாற்றமும் செய்ய மாட்டார்கள் எந்த ஒரு பாவமும் செய்ய மாட்டார்கள் அப்படிப்பட்டவர்கள் வானவர்கள் என்ற ஒரு படைப்பை குறித்து அல்லாஹ் சொல்லுகிறான் அதில் இன்னொரு சாரார் இருக்கிறார்கள் அவர்கள் அல்லாஹுடைய கட்டளை முழுவதுமாக புறக்கணித்து முற்றிலுமாக அதற்கு எதிர்கருத்தில் இருக்கக்கூடிய கூட்டத்தாரர்களாக இருக்கக்கூடிய இப்ளிஸும் இப்ளிஸுக்கு நெருக்கமானவர்களையும் அல்லாஹ் சொல்லுகிறான் அப்படிப்பட்ட இறைவனை மறுக்கக்கூடிய இறைவனுக்கு கட்டுப்பாடுகளுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்தார் மனிதர்களை வழிகெடுக்கக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான் இது இரண்டாவது கூட்டத்தார் மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லுகிறான் மனிதர்கள் என்ற ஒரு கூட்டத்தார்கள் இருக்கிறார்கள் அவர்கள் மிகவும் பலவீனமான ஒரு மனிதர்களாக இருக்கிறார்கள் அவர்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாகவும் சிலர் நன்மை செய்யக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் மிகவும் பலவீனமான ஒரு படைப்பாக என்ன செய்கிறான் இந்த மனிதர்களை பற்றி சொல்லுகிறான் இப்படி மனிதர்கள் உலகத்திலே தவறுகளையும் நன்மைகளையும் கலந்து செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் படைத்திருக்கிறான் என்று சொல்லுகிறான் இப்படி மூன்று சாராறுகளை இறைவன் படித்திருக்கிற நேரத்தில் ஒரு சாரார் அல்லாஹுக்கு முழுவதுமாக கட்டுப்படுறாங்க ஒரு சாரார் அல்லாஹுடைய கருத்து கட்டளைக்கு எதிராக இருக்கிறாங்க இப்படி ஒரு பக்கம் நாம் தவிர்த்து விட்டு சென்றோம்னு சொன்னால் மீதம் இருக்கக்கூடிய மனிதர்கள் என்ற நம்முடைய நிலையை எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் நபிகள் நாயகம் செல்லலாம் சொன்ன சொல்கிறாங்க இந்த மனிதன் குள்ளுபணி ஆதம ஹத்தாவும் ஆதமுடைய மக்கள் ஒவ்வொருவருமே தவறு செய்யக்கூடியவராக இருக்கிறார் இஹ்ஃபா பில் லைலி வன்னஹார் இரவிலும் பகலிலும் அவர்கள் தவறு செய்யக்கூடியவர்களாகவே இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் நபீன் சொல்கிறாங்க இப்போ மனிதன் என்பவன் தவறு செய்யக்கூடியவனாக அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு படைப்பை படைத்திருக்கிறான் ஆனால் அல்லாஹ் பல்வேறு சந்தர்ப்பங்களை வழங்கி பல்வேறு கால சூழ்நிலையிலே அவகாசங்களை கொடுத்து அவர்கள் அந்த பாவ மன்னிப்பிலிருந்து அந்த பாவத்திலிருந்து வெளிப்பட்டு பாவ மன்னிப்பு தேடி அல்லாஹ் இடத்திலே நன்மை சேர்த்தவர்களாக நல்லருள் சேர்த்தவர்களாக அல்லாஹ் இடத்திலே சேர வேண்டும் என்பதை அல்லாஹ் விரும்புகிறான் அப்படிப்பட்ட ஒரு படைப்பாகத்தான் மனித சமுதாயத்தை இறைவன் மாற்றியிருக்கிறான் அது எப்படி அப்படின்னு சொன்னால் திருமறை குரானுடைய சூரத்துல் ஃபாத்திரில் எல்லாம் சொல்லி காட்டுறான் சும்மா அவுரசனல் கிதாப் சிலருக்கு நாம் வேதத்தை கொடுத்தோம் யாருக்கு அல்லதீன அஸ்வைன மின் இபாதினா சில அடியார்களுக்கு நாம் தேர்ந்தெடுத்த சில அடியார்களுக்கு நாம் வேதத்தை கொடுத்திருக்கிறோம் அல்ல சொல்றான் லாலிமுன் லி நப்சிக் அதுல எப்படிப்பட்டவர்களாக இருப்பாங்கன்னா அவர்கள் அவருக்கு தீங்கு செய்யக்கூடிய தீமையிலேயே இருக்கக்கூடியவர்களாக ஒரு சரார் இருக்கிறார்கள் வ மின்ஹும் முக்தசதின் அதில் நடுநிலையாளர்களும் இருக்கிறாங்க கொஞ்சம் தப்பு செய்வான் கொஞ்சம் நல்லது செய்வான் ரெண்டுமே கலந்தவர்களாகவும் இருக்கிறார்கள் ஓ மின்கும் சாபிக்கும் பில் ஹைராத் பி இதுன்னில்லா அல்லாஹுடைய நாட்டத்தினால் சிலர் நன்மையில் முந்திக்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அல்லா அந்த வசனத்தில் சொல்கிறோம் அப்போ மனிதர்களில் நன் தீமையை தனக்குத்தானே இழைக்கக்கூடியவர்களாக தீமையிலே உலரக்கூடியவர்களாகவும் மனிதன் இருக்கிறான் நன்மை செய்யக்கூடியவனும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு செய்திகளையும் அல்லாஹ் நினைசிறான் திருமிக குரானுடைய வசனத்தில் பேசுகிறான் அப்ப நம்ம நல்லா விளங்குது மனிதன் தவறு செய்யக்கூடிய இயல்பில் படைக்கப்பட்டிருக்கிறான் அப்ப என்ன செய்யறது அல்லாஹ விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேட வேண்டும் அல்லாஹுடைய ரகுமத்தை அருளை நாம் பெற வேண்டும் நாயகம் நவிகள்நாயகம் சல்லாஹ் சொல்றாங்க மண் சாம ரமலான ஈமானன் வக்தி சாபன் யார் ரமலான் மாதத்தை அடைந்தால் போறப்போகுது இல்லையா நாளைக்கு பிறைய பார்க்க போகிறோம் அதுக்கு பிறகு பிறகு தென்பட்டால் ரமலான் மாதத்தை நாம் அடையக்கூடியவர்களாக இருக்கிறோம் அந்த ரமலான் மாதத்தை யார் அடைகிறாரோ ஈமானன் பகத்திசாவன் அந்த மாதத்தை ஈமானுடன் இறை நம்பிக்கையோடும் அல்லாஹிடத்திலே நன்மை எதிர்பார்த்தவராகவும் யார் அடைகிறார்களோ மா தம்பி எல்லாம் சொல்றான் அவருடைய முன் சென்ற பாவங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டு விடும் அல்லாஹ் ஒரு வாய்ப்பை நமக்கு தருகிறான் ரமலானில் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் தருகிறான் இது இப்போ உள்ள செய்தி ஆனால் பொதுவாக நாம் எல்லாவற்றிலும் மனிதருடைய நிலைகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவன் பல கட்டத்தில் நமக்கு பாவ மன்னிப்பு வழங்குவதற்கான வாய்ப்பை தருகிறான் உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னால் தொழுகையில் தொழுகிறோம் இந்த தொழுகை நம்முடைய மானக்கேடான காரியத்தை விட்டு தடுக்கும் நம்முடைய கெட்ட எண்ணங்களை விட்டு அது தவிர்க்கும் என்று சொல்லி அல்லாஹ் சொல்லுகூடிய வசனங்களை பார்க்கிறோம் அது நம்மை பாவ பாவமன்னிப்பு பெறுவதற்கான ஒரு வாசல் அந்த தொழுகைக்கு நாம் தயாராகிறோம் என்று சொன்னால் எப்படி வீட்டிலேயே உழு செய்துவிட்டு அந்த உழு தண்ணீர் ஒழு செய்யக்கூடிய அந்த தண்ணீர் நம்முடைய கைகளிலே நம்முடைய முகத்திலே அது பட்டு வழிந்து ஓடக்கூடிய நேரத்தில் நம்முடைய பாவங்கள் எல்லாம் அதில் சென்று விடுகிறது என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் நபிகள் நாயன் சதமோடு சொல்கிறாங்க ஒரு தொழுகைக்காக நீங்கள் செய்யக்கூடிய அந்த உதவுருக்கு இல்லையா நீங்கள் உது செய்யக்கூடிய அந்த தண்ணீரில் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க இது ஒரு வாய்ப்பு அப்படி வீட்டிலே உது செய்துவிட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு நடந்து செல்கிறீர்கள் ஒவ்வொரு அடிக்கும் அல்லாஹ் ஒரு பாவத்தை மன்னிக்கிறான் அப்ப இப்படி நம்முடைய பாவ மன்னிப்பை பெறுவதற்கு அல்லாஹூர் சந்தர்ப்பத்தை வழங்குகிறான் அதே போல பல்வேறு சந்தர்ப்பங்களிலே பல செய்திகளை அல்லாஹுடைய தூதர் சொல்லும் பொழுது இப்போ பல்வேறு சந்தர்ப்பங்களில் இப்படி நவீனநாயகம் சிலாசம் அவர்கள் சில சில செய்திகளை சொல்லி அதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிப்பிக்கப்படுவதற்கு பல வாய்ப்புகளை நமக்கு கட்டுத்தர்றாங்க இந்த காரியத்தை செய்திகள் சொன்னால் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் சுஹான்ல்லா சொல்லுங்க உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் இப்படி பல்வேறு செய்திகளை அல்லாஹழுத்தூர் நவீனநாயகம் அவர்கள் நமக்கு கட்டுத்தராங்க இந்த பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுவதற்கு எப்படி இது ஒரு வாய்ப்பாக நமக்கு அமைகிறதோ அதே போல் ரமலான் என்ற ஒரு மாதம் அந்த மாதத்தை பொறுத்தவரை நபிகள் நாயகம் செல்ல சம்பளம் இந்த ரமலானுடைய மாதம் வந்துவிட்டால் ஜன்னத்துடைய வாசல்கள் திறக்கப்படுகிறது அல்லாஹுடைய அருள் வாயில்கள் திறக்கப்படுகிறது சைத்தான் விளங்கிடப்படுகிறான் சைதான் விளங்கிடப்பட்டு அல்லாஹுடைய வாசல்கள் திறக்கப்படக்கூடிய ஒரு மாதமாக நபிகல் நாயகம் சிலாசம் அவர்கள் இந்த ரமணானுடைய மாதத்தை சொல்கிறாங்க இப்போ இந்த ரமலானுடைய மாதங்கிறது அல்லாஹுடைய அருள்வாசல் அல்லாஹுடைய நன்மைகள் அல்லாஹ் நம்ம மன்னிப்பதற்கான ஒரு பெரும் வாய்ப்பை தரக்கூடிய ஒரு மாதமாக நபிகல் நாயகம் சிலாசம் அவர்கள் சொல்கிறாங்கன்னு சொன்னால் இந்த வாய்ப்பை நாம் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் இந்த உலகத்தில் மனிதர்கள் எத்தனையோ விதமான பாவங்களை செய்கிறார்கள் ரொம்ப அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க பாவத்திலே உலகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால் தபியல் நாயன் சாதம் சொல்லி காட்டுறாங்க உலகத்தில் ஒரு மனிதன் அதிகமான இன்பங்களை அனுபவித்திருப்பான் அல்லாஹுடைய உலகத்தினுடைய அருளை அதிகமாக அனுபவித்திருப்பான் உலகத்துடைய பேர் இன்பங்களை அனுபவித்திருப்பான் அப்படிப்பட்ட ஒரு மனிதனை அல்லாஹ் மறுமை நாளிலே நரகத்திற்கு தேர்ந்தெடுப்பான் உலகத்தில் ஆக பெரிய இன்பம் ஒரு ஒரு உயர்ந்த ஒரு இன்பத்தை சொன்னால் யார் அந்த மனிதனை சொல்லுவோமோ அந்த மனிதனை உலகத்திலே அனுபவித்த இன்பத்தை பெற்ற அந்த மனிதனை அல்லாஹ் தேர்ந்தெடுப்பான் அவனை நரகத்திற்கு அழைத்து செல்வான் அங்கே அவனுடைய முகத்தை பிடித்து அந்த நரகத்தில் என்ன செய்வானா அல்லாஹ் ஒரு முக்கு முக்குவான் மலக்கு மகளிட்ட சொல்லுவான் இவனை நரகத்தில் முக்குங்க அப்படிம்பாங்க அவனுடைய முகம் அதிலே முக்கப்பட்டு எடுக்கப்படும் எப்படி ஒரு சலவை துணிக்காக ஒரு துணி அந்த தண்ணீரிலே முக்கப்பட்டு எடுக்குமோ அதே போல லேசாக அவனுடைய முகம் அதிலே ஒரு நொடி வினாடி அங்கே முக்கப்பட்டு எடுக்கப்படும் அப்போது அல்லாஹ் கேட்பானா மனிதனே உலகத்திலே நீ என்ன சுகத்தை அனுபவிச்சு என்ன இன்பத்தை நீ அனுபவிச்சு ஏதாவது இன்பத்தை நீ அனுபவிச்சிருக்கிறியா என்று கேட்பானா அப்போ அந்த மனிதன் சொல்வானா இறைவா உலகத்தில் எந்த ஒரு இன்பத்தையும் அனுபவிக்கவே இல்லை அப்ப நரகத்திலே அவன் அனுபவிக்க கூடிய ஒரு வினாடி போல அனுபவிக்கக்கூடிய அந்த கடும் வெப்பத்தினுடைய அந்த தண்டனை உலகத்தில் அவன் அனுபவித்த அத்தனை இன்பங்களையும் மறக்கடிக்க செய்துவிடப்படும் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கடுமையான வேதனை அங்கே இருக்குது நரகத்தில் அதனால தான் இறைவன் திருமறை கூற சொல்கிறான் மனிதன் இயற்கையாக தவறு செய்யக்கூடிய வகையில் படைக்கப்பட்டிருக்கிறான் அவன் அந்த தவறிலே நீடித்திருப்பான் என்று சொன்னால் அவன் பாவ முயற்சி பெறவில்லை என்று சொன்னால் அவனுடைய முடியும் இடம் நரகம் அவன் நரகத்திற்கு சென்று விடுவான் அப்ப இப்படிப்பட்ட நிலையிலே ஒரு மனிதன் பாவத்தை தொடர்ந்து சென்றால் அவன் நரகத்திலே சென்று விடுவான் அவன் பாவத்திலிருந்து இருந்து விடுபடுவதற்கான ஒரே வழி இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் நாம் பாவம் மன்னிப்பு தேடுகிறோமா இல்லையா இறைவனுக்கு திருப்தி பெறக்கூடியவர்களாக இறைவன் விருப்பமுடைய மனிதனாக நாம் மாறுகிறோமா இல்லையா இந்த வாய்ப்பை நம்ம பெறுகிறோமா இந்த சந்தர்ப்பத்தை அடைவதற்காக நாம் முயற்சி செய்கிறோமா அல்லாஹுடைய தூதர் நபி அல்லாயின் சொல்றாங்க திருமீதியில் பதிவு செய்யப்பட்ட செய்தி ரஜுலுன் அந்த மனிதனுடைய மூக்கு மண்ணை காப்பட்டும் யாருடைய மூக்கு யார் அப்படி அல்லாவுடைய தூதர் நாசமாகட்டும்னு சொல்லி சபிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா எல்லா இடத்து தொடர்ந்து சொல்கிறாங்க யார் ரமலானுடைய மாதத்தை அடைந்தும் அவர் பாவ மன்னிப்பு பெறவில்லையோ அந்த பாவ மன்னிப்பு பெறாமல் அந்த மாதத்தை அவன் கடந்து செல்கிறானோ ரஹிமா அன்புன் அவன் மூக்கு மண்ணை கவட்டும் அவன் நாசமாக போட்டும் அவன் இருந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை உனக்கு நோன்பு வந்தா என்ன வரலான் என்ன நீ பசியோடு இருந்தா என்ன தண்ணி குடிக்காமல் இருந்தா என்ன காலைல இருந்து அஞ்சு வேளை தொழுதா என்ன ரமணான் மாதத்தை அடைந்து அதில் செய்ய வேண்டிய நல் அமல்களை நீ அதிகமாக செய்யாமல் பாவத்தில் இருந்து விடுபடாமல் தொடர்ந்து அந்த பாவத்தை செய்யக்கூடியவனாக அல்லா இடத்திலே பாவ மன்னிப்பு பெறாதவனாக நீ இந்த ரமணான் மாதத்தை கடந்து செல்கிறாய் என்று சொன்னால் நாசமாக போகட்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹோட துதரிசை கடுமையாக சபிக்கிறான் இப்போ இந்த ரமணாவுடைய மாதம் என்பது நமக்கான ஒரு சந்தர்ப்பம் மறுமை நாளிலே அல்லாஹ் சஹீதுகளிடத்திலே சில உரையாடல்கள் நிகழ்த்தப்படுவதை பற்றி சொல்லி காட்டுகிறான் நபில்லாய் சலாம்கள் சொல்கிறாங்க சஹீது இடத்திலே கே கேள்வி கணக்குகள் கேட்கப்படும் அந்த நேரத்தில் அவருடைய அவகாசத்தை பற்றி கேட்கப்படும் அப்போ அந்த மரணித்த அந்த சஹீதுகள் சொல்லுவாங்களா இறைவா எனக்கு இன்னொரு சந்தர்ப்பத்தை கொடு இறைவா உன்னுடைய பாதையில் நான் உனக்காக உயிர் துறந்தேன் மீண்டும் எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடு இறைவா நான் இன்னொரு முறை மீண்டும் உனக்காக உயிர் விட்டு வருகிறேன் அல்லாஹுக்காக உயிரை விட்டவன் சொல்வானா நான் இன்னும் மீண்டும் மீண்டும் உனக்காக என்னுடைய உயிரை அர்ப்பணிக்கக்கூடிய உயிரை தியாகம் பண்ணி செய்யக்கூடிய ஒரு பணியை நான் செய்கிறேன் எனக்கு அந்த வாய்ப்பை கூடிய இறைவான்னு சொல்லி அப்பான் அல்லாஹ் அந்த வாய்ப்பை யாருக்கும் கொடுக்கல ஆனால் ஒரு சஹீது அந்த வாய்ப்பை தேடுவான் சந்தர்ப்பத்தை தேடுவான் தன்னுடைய பாவ மன்னிப்பு பெற வேண்டும் என்று விரும்புவான் உலகத்திலே உயிரை பறிக்கப்படக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் இதே நிலை தான் நல்லா திருமறை இருக்கிறான் சொல்லக்கூடிய வசனம் சூரத்தில் இருக்கு மனிதனுடைய உயிர் பறிக்கப்படக்கூடிய நேரத்தில் அந்த மனிதன் கேட்பான் நேரம் நிலை என்ன உன்னுடைய சூழ்நிலை என்ன அப்படின்னு கேட்பான் இறைவா எனக்கு ஒரு சின்ன சந்தர்ப்பத்தை கொடு உலகத்தில் சென்று என நல்ல ஒரு அமல்களை செஞ்சுட்டு வந்துடுறேன் என்னோடு உலகத்திலே யார் எனக்கு எடுத்துரைத்தார்களோ மார்க்கத்தை சொன்னார்களோ அந்த நல்ல அமல்களை எல்லாம் நான் உலகத்தில் செஞ்சுட்டு வந்துடுறேன் எனக்கு ஒரு வாய்ப்பு கூட இறைவான்னு கேட்பான் மறுக்கப்படும் அப்ப அல்ல மருமையாள கேள்வி கேட்பானா உலகத்தில் நான் உனக்கு எத்தனை சந்தர்ப்பங்களை கொடுத்தேன் எத்தனை போதனைகள் உனக்கு உரைக்கப்பட்டது எத்தனை எச்சரிக்கைகள் உனக்கு சொல்லப்பட்டது எத்தனை சந்தர்ப்பங்கள் நீ பாவம் செய்தும் அந்த பாவத்தில் இருந்து நீ விடுபடுவதற்காக வாய்ப்பு உனக்கு வாழ்நாள் நீட்டிக்கப்பட்டது உன்னுடைய மரணத்தினுடைய இறுதி நேரம் வரை உனக்கு நான் அவகாசம் அளித்திருந்தேனே உனக்கு வாய்ப்பு கொடுத்திருந்தேனே நீ அந்த பாவத்தில் இருந்து விடுபடுவதற்கான அந்த வாய்ப்பை அந்த அவகாசத்தை நீ பயன்படுத்தி கொண்டாயா உனக்கு எச்சரிக்கப்படக்கூடியவர்கள் வரலையா உனக்கு செய்திகள் அல்லாஹுடைய செய்திகள் சொல்லப்படலையா என்று அல்லாஹ் மருமைய நாளிலே கேட்பான் அப்போ அவன் புலம்புவான் அம்மா சொன்னாங்க நாங்கள் கேட்கல நாங்கள் கட்டுப்படலை நாங்கள் தவறான வழியிலே சென்று விட்டோம் என்று சொல்லி அவர்கள் அங்களுக்கு தங்களுக்கு தாங்களே அங்கே வாக்குமூலம் கொடுப்பவர்களாக இருப்பார்கள் உலகத்தில் எத்தனை சந்தர்ப்பங்களை இறைவன் வழங்குகிறான் ஒரு மனிதன் பாவம் செய்யக்கூடியவனாக உலகத்தில் பிறக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் பல்வேறு அமல்களின் மூலமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கப்படுவதற்கு வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கொடுத்துக்கொண்டே இருக்கிறான் நாம பயன்படுத்துறோமா நாம் அதை முறையாக அணுகிறோமா ஒவ்வொரு அமல்களை பற்றி சொல்லும் பொழுதும் அதற்கு இவ்வளவு நன்மைகள் இப்படிப்பட்ட பாவங்கள் மன்னிக்கப்படுவதை சொல்லும் பொழுது அதை நாம் எப்படி கேட்கிறோம் அது நமக்காக உரைக்கப்பட்ட செய்தி அல்லாஹுடைய எச்சரிக்கை என்று நாம் அதை எடுத்துக் கொள்கிறோமா அல்லது அதை கண்டும் காணாமல் விட்டு விட்டு செலுகிறோமா அதை நாம் எப்படி பார்க்குறோம் இப்ப இறைவன் நமக்கு கொடுக்கக்கூடிய அவகாசங்கள் தான் நாம் பாவம் மன்னிப்பு பெறுவதற்கான வழிகள் ஒரு மனிதன் அதை அடைஞ்சு கொள்ளலன்னு சொன்ன அவன் எவ்வளவு பெரிய நஷ்டவாளியாக இருக்கிறான் அப்பா இதே இது தூதர் நபீன் சலசம் அவர்கள் இந்த ரமணுடைய மாதத்தை ஒப்பிட்டு சொல்றாங்க இந்த ரமணுடைய மாதம் என்பது அல்லாஹுடைய அருள் வாசல்கள் திறக்கப்படுகிறது எந்த அளவுக்கு நபி நாயகம் சலாசம் சொல்லக்கூடிய சகாப்கிட்ட பேசும்பொழுது சொல்றாங்க மறுமை நாளிலே நீங்கள் எல்லாம் தொழுதீர்களே நோன்பு வைத்தீர்களே இந்த பேர் அமல்களை செய்தீர்களே அந்த அமல்களை கொண்டு அல்லாஹ் நாளை உங்களை சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வான் என்று நீங்கள் எண்ணாதீர்கள் நம்ம தொழுதுருக்கோம் நோன்பு வச்சிருக்கிறோம் நிறையா அமல்களை செஞ்சுருக்கோம் நிறைய நன்மைகளை சேர்த்து வச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைச்சி நீங்கள் சந்தோஷத்தில் இருக்காதீங்க அது உங்களை சொர்க்கத்திற்கு சேர்ப்பதில்லை மாறாக அல்லாஹுடைய ரகமத்தினால் தான் அல்லாஹுடைய அருளினால் தான் நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள் நபிகள் சொல்றாங்க அல்லாஹுடைய அந்த அன்பையும் அருளையும் பெறுவதற்காகத்தான் நம்ம வழிபாடு செய்கிறோம் வணக்கங்களை செய்கிறோம் அல்லாஹ் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தேடுகிறோம் அது யாருக்கு நாசமா போவோம் யாருக்கு அது பயன் தரும் நமக்கு தெரியாது நீங்கள் நினைச்சுக்காதீங்க இதை நம்ம செஞ்சுட்டோம் நோன்பு வச்சுட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வச்சுருக்கிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முன்னாடி வச்சிருக்கிறோம் முப்பது நாள்லாம் வச்சுருக்கிறோம் அஞ்சு வேளை இருபத்தொழுகெல்லாம் வந்திருக்குறோம் எத்தனை வகுத்து தொழுதுருக்குறோம் எல்லாம் நமக்கு நன்மையை கொடுத்துருவான்ல அப்படின்னு நீங்கள் நினைச்சுக்காதே பலர் இன்றைக்கு எப்படி நினைக்கிறாங்க தெரியுமா லா லாயிலாக இல்லல்லா என்ற இந்த களிமாவை ஏகத்துவத்தை நான் ஏற்றுக்கொண்டு விட்டேன் தௌஹீதில் இணைந்து விட்டேன் அதனால் அல்லாஹ் மறுமை நாளில் எப்படியாவது எனக்கு சொர்க்கத்தை கொடுத்து விடுவான் இந்த தான் பாதி உசுர் ஓடிக்கிட்டு இருக்கு பாதி பேருடைய வாழ்க்கை இன்னைக்கு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது நான் இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டு கொண்டு விட்டேன் அதனால அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் சொல்கிறாங்க இதை வச்சு மட்டுமில்லை இதற்கு பின்னால் எப்படிப்பட்ட நிலைமை இருக்கு என்று சொன்னால் நரகத்திலே மனிதன் அந்த உலகத்தில் செய்த தண்டனைகளுக்கெல்லாம் உலகத்தில் செய்த பாவங்களுக்கெல்லாம் தண்டனைகள் கொடுக்கப்பட்ட பிறகுதான் அவன் சொர்க்கத்திற்கு செல்வான் லாயலாக இல்லல்லா என்று சொல்லி அல்லாவுக்கு இணைய வைக்காம இருந்து கொடுக்கப்படக்கூடிய அந்த தண்டனைகளை பெற்ற பிறகுதான் அவன் சொர்க்கத்திற்கு செல்வான் அப்படிப்பட்ட நிலையை ஒரு மனிதனுக்கு அடைய வேண்டுமா சாதாரணமா ஒரு சின்ன முக்கு முக்குனதுக்கே உலகத்தில் உள்ள இன்பத்தை எல்லாத்தையும் மறந்து போயிட்டோம்னு சொன்ன அப்படிப்பட்ட வாழ்க்கை நம்மகிட்ட இருக்கதா சொகுசான வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சிருக்கிறோமா அப்ப மறுமை நாள் என்பது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க அங்கே சொர்க்கம் கிடைப்பது என்பது அல்லாஹுடைய அருளினால் தான் அப்ப சஹாபக்கல் கேக்குறாங்க அல்லாஹோடைய தூதரே அப்போ உங்களோட அமல் நம்மளோட இவ அதிகமான இறை அதிகமான இவாத்து அதிகமான வழிபாடு செய்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் அவங்களுடைய ஈமானுக்கு அவங்களுடைய இறை அச்சத்துக்கு நிகராக நம்முடைய இறை அச்சம் இருக்குமா அதை குறித்து சஹா பக்கல் கேட்குறாங்க எனக்கும் அப்படிதான் அல்லாவுடைய தூதர் சொல்றாங்க என்னுடைய நிலையும் அதுதான் அல்லாஹுடைய திருப்தியை நாம் பெற வேண்டும் நம்முடைய அமல்கள் அல்லாஹ் புரிஞ்சு கொண்டானா இந்த அமலை ஏற்றுக்கொண்டானா இங்க சும்மாவுக்கு வந்திருக்கிறனா உட்கார்ந்து இருக்கிறனா அல்லாவுடைய நன்மை எதிர்பார்த்து உட்கார்ந்து இல்லை இல்ல முடிச்சா போடுதா போதும் அப்படிங்கிறத எதிர்பார்த்து உட்கார்ந்து தொழுகையில் தொழுகையில இருக்கிறனா ஈடுபாட்டோடு இருக்கிறனா அல்லாஹ் புரிஞ்சு கொள்வான் என்னை பார்க்கிறான் என்னோட பேசுகிறான் என்னோட உரையாடுகிறான் அல்லாஹ் விரும்பக்கூடிய வகையிலே நான் என்னுடைய விபாதத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் இறைவனை திருப்திப்படுவதற்காக அந்த அமலை செய்கிறேனா அல்லாவுடைய திருப்தியை நம்பி ஒவ்வொரு அமல்களையும் நம்ம அமைத்துக் கொண்டால் அந்த திருப்தி தான் நம்மளை சொர்க்கத்தில் சேர்க்கும் அந்த ரஹ்மத் இந்த மாதத்தில் ரமலானுடைய மாதத்தில் தான் திறக்கப்படுகிறது முழுவதுமாக திறக்கப்படுகிறது எந்த அளவுக்கு சௌமொழி அல்லாஹ் சொல்கிறான் இந்த நோன்பு எனக்குரியது அல்லாஹ் சொல்றானா இந்த நோன்பு எனக்குரியது அதற்கு நானே கூலி வழங்குகிறேன் நல்லா சொல்றான் எப்ப நான் கொடுக்குறேன் நீ நன்மையை செய் என்னுடைய வாசல்கள் திறந்து விட்டது என்னுடைய அருள்வாயில்கள் திறந்து விட்டது நன்மையை செய்ய நீனே நான் திருப்தி பெறுறேன் நான் அருள் வாசலை கொட்டுறேன் நரகத்தை மூடுறேன் தீமையான காரியத்தை விட்டு ஒதுங்கு நன்மையிலே ஈடுபாடு அல்லாஹ் நன்மைகளை தருவதற்கு நமக்கு தயாராக இருக்கிறான் நாம் அந்த சந்தர்ப்பத்தை அடைந்து கொள்வதற்கு இந்த ஒரு மாத காலத்தை சரியான முறையிலே பெற்றுக்கொள்வதற்கு பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா இந்த மாசத்துல எத்தனையோ சகோதரர்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலை தெரியுமா இந்த மாதம் எனக்கான வாய்ப்பு ஏம்பாய் நோன்பு வைக்கல ஒரு சில பேர் நோன்பு கூட வைக்காம இருக்கிறாங்க கேட்டால் என்ன தெரியுமா பதிலே பாய் இந்த மாதந்தான் பாய் என் பொழப்பு இருக்குது இந்த ஒரு மாதத்துல தான் எனக்கு இருக்குது இந்த ரமாவுடைய மாதத்தில் நான் ஏதாவது போய் உழைச்சேன் கொண்டே சேர்த்தேன்னா தான் எனக்கு காசு வருமானம் இந்த ஒரு மாதத்தில் நான் பார்த்துருவோம் பாய் வேறு வழி இல்லை பாய் நமக்கு உழைக்க முடியாது பாய் நோன்பு வைக்க முடியாது பாய் நம்ம வேலைக்கு அல்லாஹுடைய வாசல்களை புறக்கணித்து அருளை புறக்கணித்து நோன்பை புறக்கணித்து கடமையை புறக்கணித்து நீ பொருளாதாரத்தை சேர்க்கிறேன்னு சொன்னா எவ்வளவு பெரிய இழப்பு தெரியுமா அது மனுஷன் நினைக்கிறான் இந்த ஒரு மாசத்துல தான் நான் பொருளாதாரத்தை சேர்ப்பேன்னு நீ காசை சேர்ப்பே லட்சத்துல சேர்க்கலாம் கோடியில் சேர்க்கலாம் ரமலான் முடிஞ்சு எல்லா இடுப்புல ஒரு எலும்பு ஒடிச்சானா என்ன ஆகும் நிலம சேத்த மொத்த காசும் போயிருமே ஒரு நரம்பை சுழுக்குனானா என்ன ஆகும் ஒரு மூளையில இருக்கக்கூடிய ஒரு நரம்பு துண்டிச்சா என்ன ஆகும் ஒரு ரத்த கொஞ்சம் வேகமா இல்ல ஒட்டுனா என்ன ஆகும் ஒட்டுமொத்த சம்பாரிச்ச காசும் போச்சா நன்மையை இழந்து பொருளாதாரத்தை இழந்து இப்படி உலகத்திலே நட்டவாளியாக மாற வேண்டுமா அல்லது அல்லாஹுடைய அருளை நன்மையை பெற வேண்டுமா நோன்பு நேரம் நோன்பு காலம் அல்லாஹுடைய அன்பிலும் அருளிலும் அரவணைப்பிலும் இபாதத்திலும் அனுப்பிலும் வாழ வேண்டிய அதை பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டிய ஒரு மனிதன் உலகத்துடைய பெரும் ஆதாயத்தை மட்டுமே நோக்கமாக கொண்டு கொண்டிருக்கிறான் இந்த நோம்பு நேரத்தில் பீடி சிகரெட்டு பிடிக்கிறது வெட்டி பேச்சு பேசுகிறது மற்றவங்களை பற்றி புறம் பேசுறது பாவமான காரியத்தை செய்கிறது அல்லது அடுத்தவருடைய தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் அது வெளிப்படுத்தி அதைப்படுத்தி பேசிக்கொண்டு இப்படி நம்முடைய நேரத்தை வீணாக்கக்கூடியது எத்தனை வகையான காரியங்களில் ஒரு மனிதன் ஈடுபடுகிறானோ அது அனைத்தும் அவனின் வீணாக்கக்கூடிய ஒவ்வொரு காரியம் அதைத்தான் அல்லா அப்படி தான் சொல்றான் ரஹீமா அன்பு அவனுடைய மூக்கும் மண்ணை கட்டு நாசமாக போட்டவன் பாவ மன்னிப்பு தேரக்கூடிய நேரத்தில் அருள் வாசல் திறந்திருக்கு அல்லா மன்னிக்க தயாராக அல்லா அருளை தயுக்கு தயாராக இருக்கிறான் அதை பெற முடியலன்னு சொன்ன எதுக்கு நீ வைக்கிற எதுக்கு இந்த மாதத்தை அடைஞ்சிருக்கிற நீ இந்த மாதத்துல உசுரோட இருந்தா என்ன இல்லைனா என்ன அல்ல பெரும் வாய்ப்பை நமக்கு கொடுத்துருக்குறாங்க அல்லாஹ் நாடி நாள் இன்ஷா அல்லாஹ் இந்த ரமாவுடைய மாதத்தினுடைய இந்த நோன்பை நாம் அடைவதற்கு தயாராக இருக்கிறோம் அல்ல நம்மளை வச்சிருக்கிறோம் கடந்த வருடம் நம்மோடு ரோமிலே ரமலானிலே பயணித்த எத்தனையோ மனிதர்கள் இந்த நோன்பை அடைய முடியாத ஒரு வாய்ப்பை இழந்து விட்டார்கள் எத்தனையோ தவிர சகோதரர்கள் எத்தனையோ நம்முடைய உறவினர்கள் எத்தனையோ நண்பர்கள் நம்முடைய ஊரில் இருக்கக்கூடிய ஜமாத்தார்கள் எத்தனை பேர் மௌத்துக்கு இந்த ஒரு வருஷத்தில் நம்ம போயிட்டு வந்திருக்கிறோம் கடந்த வருஷம் நம்மோடு பயணித்தவர்கள் அல்லாவுடைய அருளைப்பட்டவர்கள் இந்த வருஷம் அவர்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கிறான் பயன்படுத்தணுமா இல்லையா அதை அடைஞ்சு சரியான முறையிலே நாம் அதை அவதானிச்சுக்க முடியலன்னு சொன்னா எந்த நிலையில் நாம் நம்முடைய கொள்கை நம்ம உள்ளத்தில் வச்சிருக்கோம் இறை அச்சத்தை இருக்கோம் என்று நினைத்து பாருங்கள் அப்ப இந்த நோன்பு என்பது அல்லாஹோட திருமறை குரான் அல்லாஹ் சொல்றான் சுன்னத்தும் இது ஒரு கேடயம் இது உங்களை பாதுகாக்கும் எதை வெட்டு பாதுகாக்கும் தேவையில்லாத வெட்டி பேச்சுக்களும் வீணான காரியங்களை விட்டு இதை உங்களை பாதுகாக்கும் அதனால தான் அல்லா இடத்தும் சொன்னாங்க நீங்கள் நோன்பு நோட்டிருக்கக்கூடிய நிலையில் யாராவது உங்களுக்கு சண்டைக்கு வந்தால் அல்லது பிரச்சனைக்கு வந்தால் தேவையில்லாத பேச்சுக்களை பேசினால் நான் நோன்பாளி நோன்பு வச்சிருக்கிறப்பா வேணாம்ப்பா என்னை விட்டு தேவையில்லாத வச்சுக்க எந்த நேரத்தில் அல்லா திருமண குரானில் இருக்கிறான் உங்களுக்கு உங்கள்த சண்டைக்கு வந்தான்னு சொன்னால் பல்லுக்கு பல்லாக கண்ணுக்கு அடி அப்படின்னு இறைவன் மார்க்கம் நமக்கு சட்டத்தில் வழங்கியிருக்கிறான் ஆனால் நோன்பு காலகட்டத்தில் ஒருத்தன் வந்தான்னு சொன்னால் நீ நான் நோம்பாளி சண்டைக்கான வரலே நீ ஒற்று எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி நீ ஒதுங்கிக்கொள்ன்னு சொல்லி அல்லாஹ் அதை புறக்கணித்து விட சொல்கிறான்னு சொன்னால் எந்த அளவுக்கு அதை முக்கியத்துவப்படுத்தி சொல்கிறான் நோம்ப நோன்பில் அவ்வளவு மகத்துவத்தை எல்லாவுடைய அன்பையும் அருளையும் பெறக்கூடிய ஒரு மதத்தை ஒரு மனிதன் இழந்துவிடக்கூடாது என்பதிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நாம் பயன்படுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன் அஸ்லாம் வலைக்கம் வர